நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில் பதிவாகி வந்த அந்த மழை மேகங்கள், குறிப்பாக உசிலம்பட்டி, பேரையூர் மற்றும் திருப்பரங்குன்றத்திற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக பதிவாகி வந்த அந்த மழை மேகங்கள் தற்பொழுது மதுரை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாது சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஆண்டிப்பட்டி, ஜக்கம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. ஆண்டிப்பட்டி மற்றும் உசிலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் செட்டியாப்பட்டி, ராமகிருஷ்ணபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், ஆண்டிப்பட்டி ஏழுமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் அநேக இடங்கள் என பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இவை தவிர்த்து கலங்கினி, ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட சேலம், நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்களை நம்மளால் காண முடிந்தது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர் நகரப்பகுதிகளில் கூட பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இப்பொழுது நேரத்தை நான் பதிவு பண்ணிடுறேன். இன்றைய தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு ஏழு நாற்பது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக, அதாவது இரவு ஒரு ஏழு முப்பது மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பெரம்பலூர் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக தான் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா சிறுவாச்சூர் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஆலம்பாடி, கீழக்கரை, வேப்பந்தட்டை சுற்று வட்டார பகுதிகளில், இந்த பெரம்பலூர் பகுதிகளிலே இந்த மகாத்மா காந்தி நகர்லாம் இருக்கும் இல்லையா, அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பரவலான மழை மேகங்களை நம்மளால் காண முடிகிறது. அதே போல் பெரம்பலூர் மற்றும் விரகனூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் வேப்பந்தட்டை சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாகவே மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில், அதே போல் பார்த்திங்கனாக்கா வலிகண்டபுரம் அருகில், குறிப்பாக பார்த்திங்கனாக்கா வலிகண்டபுரத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். வேப்பந்தட்டை முதல் வலிகண்டபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகள் வரையிலான அந்த பல்வேறு இடங்களில் உங்களுக்கு மிக பரவலாக மழை மேகங்கள் அந்த சாலையில் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் சேலம் மாவட்டம் கங்கவல்லியை நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். இது மாடல்லாம் காட்டல, நீங்களே பார்த்துருப்பீங்க. பிற்பகல் நேரத்தில் இசிஎம்எஃப் ஃபோர்காஸ்ட்டையும் இசிஎம்டபிள்யூஎஃப் டபிள்யூ சாரி யூரோப்பியன் மாடலுடைய அந்த ஃபோர்காஸ்ட்டையும் ஜிஎஃப்எஸ்சியின் ஃபோர்காஸ்ட்டையும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கங்கவல்லியெல்லாம் அது பெருசாக ஒன்றும் ரொம்ப ரவுண்ட் பண்ணிலாம் காட்டல. பட் கங்கவல்லியில் நான் சொல்லியிருந்தேன் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்பொழுது கங்கவல்லி சுற்று வட்டார பகுதிகள், விரகனூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் மேலப்புலியூர் சுற்று வட்டார பகுதிகள், செஞ்சேரி சுற்று வட்டார பகுதிகள், ஏசனை சுற்று வட்டார பகுதிகள், சிறுவாச்சூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அப்புறம் நம்ம திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகள், துறையூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது வருகிறதுங்க.
துறையூர் புதூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், செங்காட்டுப்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை துறையூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், துறையூர் சுற்று வட்டார பகுதிகளில் திருச்சி மாவட்டத்தில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து கரூர் தொட்டியம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் தொட்டியத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில், குறிப்பாக கல்லூர்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் குளுத்துப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பல்வேறு இடங்களில் தொட்டியப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், இவை இவை போக நாம் பார்த்தோமேயானால் குண்டுமணிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் மகாதேவி புதூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எருமப்பட்டி இருக்குது இல்லையா, எருமப்பட்டி மற்றும் தட்டையங்கார்பேட்டைக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ துறையூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விரகனூர் கங்கவல்லி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட, தலைவாசல் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட, அரகலூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட நம்ம சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் மதுரை மாவட்டத்தில் தற்சமயம் பார்த்திங்கனாக்கா நம்ம திருப்புவனம் மற்றும் மேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலான மழை மேகங்களை பார்க்க முடியுது. வரிச்சியூர் சுற்று வட்டார பகுதிகள், பூவந்தி சுற்று வட்டார பகுதிகள், பழையூர் சுற்று வட்டார பகுதிகள், கழியந்தூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் நிறைய இடங்களில் அந்த மணலூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்கள், புளியங்குளம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் மேலூர் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், செட்டியார்பட்டி புதூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. சிங்கம்புணரி அருகிலும் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி வருகிறது. சிங்கம்புணரி சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இவைகள் மட்டுமல்லாது தருமபுரி மாவட்டத்தில் கூட இந்த பெண்ணாகரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா தேன்கனிக்கோட்டை ராயக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் குறிப்பாக ஆறு நாற்பத்தைந்து மணி வாக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடங்களிலெல்லாம் பரவலாகவே கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் தருமபுரி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. நீங்கள் ஒருவேளை தேன்கனிக்கோட்டை ராயக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் தேன்கனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் வெட்டமுகிலம் வெட்டமுகிலலம் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ராயக்கோட்டையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். தேன்கனிக்கோட்டை ராயக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து நம்புகிறேன். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் பதிவு பண்ணால் தான் எங்களுக்கே தெளிவாக தெரியும். இதெல்லாம் ரேடார் படத்தை வச்சு நான் சொல்லக்கூடிய தகவல்கள். இவை போக இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரத்தில் மழை மேகங்கள் எப்படி தீவிரமடைகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து உற்று நோக்கணும். ஈரோடு மாவட்டம் நாசியனூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அடுத்த சில மணி நேரங்களில் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம பிற்பகல் நேரத்திலேயே மழை வாய்ப்புகள் தொடர்பாக நிறையவே விவாதித்து விட்டோம். இப்பொழுது நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் நிச்சயமாக உபயோகமிக்க ஒரு விஷயமாக இருக்கும் நிறைய நண்பர்களுக்கு.
அவ்வளோதான் தோழர்களை, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.